வணக்கம் வணக்கம் வணக்கம். 1 லிட்டர், அரை லிட்டர், கால் லிட்டர் அந்த மாதிரி 3 கேட்டகரியில கொடுக்குறாங்க. நீங்க இதுக்கு மேல என்ன சீசன் உங்களுக்கே தெரியும். சம்மர் என்னதான் காலம்பரம் மழை பெஞ்சாலும் பனி அடிச்சாலும் இல்ல ட்ரிஸ்லிங் இருந்தாலும் எதுவா இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல அடிக்கிற வெயிலுக்கு ஈடு கொடுக்கவே முடியல இப்ப எங்களால. பயங்கர வெயில் மேம். அதுல இந்த எண்ணெய் தடவிட்டீங்க அப்படின்னா இதுல ஆமணக்காயிலும் இருக்கும். கண்ணுக்கு குளுமை, சைனஸ் இருக்கவங்களே வைக்கலாம். 3 நாள் கழிச்சு குளிக்கிறவங்களும் குளிப்பீங்க, 2 நாள் கழிச்சு குளிக்கிறவங்களும் இருக்கு. நான்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆயில் வச்சு நல்லா ஜடை போட்டு சீவிட்டு படுத்துருவேன், ஒண்ணுமே ஆகாது. கண்ணு அப்படி ஒரு தூக்கம் வரும், கண்ணுல இருக்க கண்ணு எரிச்சல் இருக்கும், ஹீட்டு வெளியில எடுத்துரும். அவ்வளவு சூப்பரான ஆயில் இது. படிக்கிற குழந்தைங்களுக்கு, கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றவங்களுக்கு, வெளியில மார்க்கெட்டிங்க்கு சுத்துறவங்களுக்கு, வெளியில வேலை இருக்கக்கூடியவர்களுக்கு, நிறைய துறைகள் இருக்கக்கூடியவர்கள், ஒர்க் பண்ணிட்டே இருக்கவங்களுக்கு, டென்ஷனா இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த ஆயில் ரொம்ப நல்லது. இதுல வெறும் ஒண்ணுமே இல்லை மேம். சின்ன நெல்லிக்காய் இருக்குல்ல, மலை நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெந்தயம், ஆமணக்காயில, மரச்செக்கு, தேங்காய் எண்ணெய், இவ்வளவுதான் இதோட ஸ்பெஷல். அந்த வெந்தயமும் அந்த இதுவும் வந்து பாத்தீங்களா, நெல்லிக்காய், கருவேப்பிலை வேற லெவல். இதெல்லாம் நிறைய இன்கிரீடியன்ஸ்ல ரொம்ப கம்மி, வீட்டுல இருக்கிறது. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்ப்ஸ்ல, ஃபுல்லா ஹெர்பிள்ல செம்மையா இருக்கு இந்த எண்ணெய். இத சில நேரங்கள்ல சன்லைட்ல வச்சு எடுத்து அதுக்கும் காலம்பரை வைக்கிற ஒரு மணி நேரம் அந்த வைட்டமின் ஏத்துறதுக்கு சன்லைட்ல வச்சு வச்சு எடுப்பாங்க. இதை எசன்ஸா எடுத்து காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எசன்ஸ் ஊத்துவாங்க. இந்த மாதிரி நிறைய பக்குவமான நிலையில வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் தான். இன்னைக்கு பெரிய யூனிட் போட்டு வேற லெவல்ல ரீச் ஆயிட்டாங்க Sana hair oil. பாக்குறது 10, வாங்குறது 100 லிட்டர், மாசம் 100 200 லிட்டர் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்காங்க Sana hair oil. 1 litre வாங்கி வச்சுட்டீங்கன்னா ஒரு குடும்பமே யூஸ் பண்ணலாம். ரேட்டு கம்மி தான். எப்பவுமே 1 லிட்டர் அரை லிட்டருக்குலாம் ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு கொடுத்துட்றாங்க. கால் லிட்டர் உங்களுக்கு கிடைக்குது. இதுல சின்ன பாட்டில்லாம் இன்னைக்கு பார்லர் வச்சிருக்கவங்க எல்லாம் இந்த லேபிள் இல்லாம கொடுத்துடுறாங்க. ஒயிட் லேபிள்ல வாங்கி நீங்க உங்களோட லேபிள் போட்டு கூட விற்கலாம். இதுல ரீசெல்லர்ஸ் are most welcome. ஹோல்சேலுக்கு நாங்க கொடுக்குறோம், பல்கா காய்ச்சி கொடுக்குறோம் தான் சொல்றாங்க. நம்ம Fashion with Kirthi ல பெஸ்ட் ரிவ்யூ, சேலு சரியான சேல் வந்து இப்ப 100 லிட்டர் நார்மலா எல்லாருமே நம்ம வித்துட்டு இருக்காங்கன்னா இது 200 to 300 litre போய்கிட்டே இருக்கும். மேம் Sana hair oil கிட்டத்தட்ட 3-4 வருஷமா இந்த பொண்ணு நம்மளோடய இருந்து வேற லெவல் ரீச் ஆகி எங்கேயோ போயிட்டா மேம். பெரிய யூனிட் போட்டாங்க, அதை கூடிய விரைவில் காமிப்பேன். Love you all, take care and bye bye. Free shipping Tamil Nadu. Oil வச்சா நல்லா ஒரு ஒரு கொதிக்கிற தண்ணியில ஒரு கப்புல இந்த எண்ணெயை ஊத்தி வச்சீங்கன்னா வெது வெதுப்பாகும். கை சூடு பொறுக்கும்ல, அந்த மாதிரி லேயர் லேயரா வச்சு ஒரு மசாஜ் பண்ணீங்கன்னா பொடுகு தொல்லைய கண்டிப்பா எடுத்துரும். அதுக்கு நான் கேரண்டியா தரேன். சூப்பரான ஒரு ஆயில் வந்து Sana hair oil. நல்லா கண்ணுக்கு கொழுமை, நல்லா முடி வளரும், இந்த வேர் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதுதான் ஸ்பெஷல் ஹைலைட்டு. சரியான ஒரு ப்ராடக்ட் Sana hair oil. Free ஷிப்பிங்கும் கொடுத்துருக்காங்க. புக்கிங் போட்டுக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் உண்டு. தமிழ்நாடு free shipping.